காரைக்கால் பகுதியில் இருக்கக்கூடிய, நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய பொய்யாதமூர்த்தி விநாயகர் ஆலயம், அதுக்கான கும்பாபிஷேக பணிகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது தொடர்பாக அந்த திருப்பணி குழுவையெல்லாம் அழைத்து சென்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அதற்கான நிதியை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். நிறைய நன்கொடையாளர்கள் மூலமாக நிதி திரட்டி இருந்தாலும் கூட அரசின் சார்பிலே நிதி தர வேண்டும் என்று முதலமைச்சரை கேட்கிற போது முதலமைச்சர் அவர்களும் ஆணையரிடத்தில் சொன்னார்கள். ஆணையரிடத்தில் நான் பேசுகிற போது அவர்கள் இதுவரை என்ன வசூல் செய்திருக்கிறார்கள், எவ்வளவு செய்திருக்கிறார்கள், என்ன கணக்கு, அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமான ஆடிட் ரிப்போர்ட் இவைகளெல்லாம் வந்தால் நான் முதலமைச்சர் சொன்னபடி பணம் நிதி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை போல் அவரும் சொன்னார். இதை முதலமைச்சரிடத்திலும் சொன்னேன், சீக்கிரம் கொடு என்று கூட சொன்னார்கள். இந்த ஆலயம் மட்டுமல்ல, சியாமலாதேவி கோயில் நம்முடைய அக்கா அம்மா சத்திரத்தில் இருக்கக்கூடிய செல்லமுத்து அட்வொகேட் அவருடைய கவர்மெண்ட் பீடர் இருக்கார், அந்த சார் அவருடைய தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அந்த குழு, அவர்களிடம் இதே மாதிரி ஒரு கோரிக்கை முதலமைச்சரத்தில் வைத்தோம். முதலமைச்சர்கள் அதை ஏற்றுக்கொண்டு இந்த மாதிரி கணக்கெல்லாம் கேட்டாங்க. இவங்களும் அதுக்கான கணக்கெல்லாம் ஒப்படைச்சிட்டாங்க, ஆடிட் ரிப்போர்ட் எல்லாம் ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ அவங்கள வந்து அடுத்த வாரம் அவங்களுக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் வராங்க. என்னுடைய கணிப்பு இந்த மாதம் இறுதிக்குள்ளேயே அவங்களுக்கு அந்த அரசாங்கம் தரப்பிலே இந்து அறநிலைத்துறை மூலமாக கிடைக்க வேண்டிய தொகை 15 லட்சமோ 20 லட்சமோ கண்டிப்பாக கொடுக்கப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நிச்சயமாக பெற்று தருவேன், அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் இந்த பொய்யாதமூர்த்தி விநாயகர் கோயிலை பொறுத்தவரையில் நானும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக கேட்குறேன். ஆனால் அவங்க நல்லா செய்கிறாங்க. திருப்பணிகளுடைய பணிகளை நம்ம எந்த வகையிலும் நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது, நல்லாவே செய்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முதலில் அந்த கோயிலை கும்பாபிஷேகம் செய்வதற்காக எடுத்த முடிவு என்பது ஒரு பக்கம், அதற்கு பிறகு விரிவாக்கம் என்ற பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் பார்க்கிற போது கொஞ்சம் காலதாமதம் ஆகித்தான் இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. தேதி கும்பாபிஷேகம் தேதி கூட அவர்கள் தான் 3 தேதியை கொடுத்து ஏதாவது ஒரு தேதியில் மடாதிபதிகள் இடத்துல தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. ஆதீனம் மயிலாடுதுறை ஆதீனத்தில் தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் ஒரு தேதி நம்ம ஃபிக்ஸ் பண்ண சொன்னாங்க, ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது அல்லாமல் திட்டமிட்டபடி பணி நடைபெறாத காரணத்தால் கொஞ்சம் கும்பாபிஷேகம் தள்ளி போகும் என்பதை கூட என்னிடத்திலே காலையிலே தெரிவித்தார்கள். இருந்தாலும் அரசின் தரப்பிலே பணம் இல்லை என்று, பணம் பெற்றுத்தரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை இந்து முன்னணியை சார்ந்த அருமை நண்பர் ராஜ்குமார் அவர்கள் தன்னுடைய வலைத்தளங்களிலே பதிவிட்டிருக்கிறார். அவருக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே தான் இந்த பொய்யாதமூர்த்தி விநாயகர் ஆலயத்துடைய நிர்வாக கமிட்டி, அதாவது திருப்பணிக்குழு, இதுவரை தொகை எவ்வளவு செலவு வாங்கப்பட்டிருக்கிறது, எவ்வளோ செலவு செய்யப்பட்டிருக்கிறது, எவ்வளோ நிதி அரசாங்கத்திடம் தேவை என்ற ஒட்டுமொத்தமான ஒரு ஆடிட் ரிப்போர்ட்டை உடனடியாக கொடுப்பார்கள். ஏனால் அரசின் நடைமுறை இதுதான். அதை கொடுப்பார்கள் ஏனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் அந்த தொகையை பெற்றுத் தருவதற்கு நானும் தயாராக இருக்கிறேன் என்று நான் உறுதி கூறுகிறேன். திட்டமிட்டபடி என்று இல்லை என்றாலும் கூட விரைவில் பொய்யாதமூர்த்தி விநாயகர் கோயிலுடைய திருப்பணி நடைபெறும் என்ற உறுதியை பக்த கோடிகளுக்கு நான் தருவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். 2ஆம் தேதி என்று வைத்த காரணத்தினாலே தான் நான் அவசர அவசரமாக சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ஏறத்தாழ 17 லட்சம் ரூபாய் ஒதுக்கி இன்னும் 4 லட்சம் ரூபாய் ஒதுக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன். ஏற்பாடும் செய்துவிட்டேன். விளக்குகள்லாம் வண்ண விளக்குகள்லாம் அமைப்பதற்கு, நான் 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் என்ற காரணத்தினால தான் வேக வேகமாக அந்த பணியை செய்து இன்றைக்கு காலையில் அதையும் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு ஒப்படைத்திருக்கிறோம். எனவே திருப்பணி குழுவினர் விரைவிலேயே அந்த ஆடிட் கணக்கை ஒப்படைத்தால் நிச்சயமாக அரசின் சார்பிலே முதலமைச்சருடைய துணையோடு அந்த தொகையை பெற்று திருப்பணியை திறம்பட செய்யலாம் என்ற நம்பிக்கையை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.